லக்னம் அப்படின்றது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் வைட்டல், அதாவது இம்பார்ட்டண்ட், அதான் முக்கியமானது. அதை வச்சு தான் அவங்களுடைய தலையெழுத்து அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த பிரபஞ்சம் அப்படின்னாலே டைம் அண்டு ஸ்பேஸ், இதான் அதனுடைய அளவுகோலாக இருக்குது. லக்னாதிபதி சரியில்லை அப்படின்னா ஒருத்தருடைய வாழ்க்கையும் நல்லா இருக்காதுன்றதை பேசிக்கலாக நம்ம புரிஞ்சுக்கணும். மேஷ லக்னத்துலேருந்து மீன லக்னம் வரைக்கும் ஒவ்வொருத்தருடைய லக்னத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான ஒரு பலன்.
நம்ம வந்து இந்த லக்ன பலன்கள் அதை வந்து பார்த்துட்டே இருந்தோம். அதில் வந்து துலா ராசி, துலா லக்னம், நடுவில் நான் ராசி ராசின்னு சொல்கிறேன்னு எல்லாருக்கும் நான் ஏன்னா வந்து எல்லாருக்கும் வந்து கலோக்கியலாக ஒரு புரிஞ்சுக்கிற வேர்டாக தான் நான் வந்து ராசியை யூஸ் பண்ணேன் தவிர இது வந்து முழுக்க முழுக்க லக்ன பலன்கள். லக்னம் அப்படிங்கிறது வந்து அதாவது ராசி அப்படிங்கிறது டைம், லக்னம்ன்றது ஸ்பேஸ், டைம் அண்ட் ஸ்பேஸ், இதான் வந்து உலகம் இல்லையா? அதை வச்சு தான் வந்து இந்த கிரகங்கள் சுற்றுறதை நம்ம பார்க்குறோம். அதனால ஒருத்தருடைய லக்னம் வந்து அவங்கள பற்றி நமக்கு ரொம்ப விளக்கமாக சொல்கிறது. இப்போ துலா லக்னம், துலா லக்னம்னு எடுத்துட்டோம்னா இந்த லக்னம்ன்றது காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாவது வீடு. இந்த லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன். இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்துல ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், இதெல்லாம் இதில் இருக்கு. பொதுவாக இந்த துலா ராசியை பொறுத்தளவு, துலா லக்னத்தை பொறுத்தளவில் இது வந்து ஒரு தராசு மாதிரி. அதனால இவங்க பொதுவாக வந்து எதுலேயுமே கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இதுதான் வந்து நமக்கு தலை அப்படின்னு நமக்கு வச்சுக்கலாம். அதனால வந்து பொதுவாக துலா லக்னக்காரங்க பார்க்கறது கொஞ்சம் நல்லா பார்க்கறது கவர்ச்சியாக இருப்பாங்க. இவங்களுக்கு ரெண்டாவது வீடு அப்படின்றது துலா லக்னத்துலேருந்து ஒன்றாவது வீடாக கணக்கு பண்ணி தான் பொதுவாக நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம். ஒரு லக்னம் அப்படின்னா அந்த லக்னத்தை ஒன்றாவது வீடாக கணக்கு பண்ணி தான் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்பொழுது துலா லக்னத்துலேருந்து ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறவர் வந்து செவ்வாய். செவ்வாய் தான் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி, வாக்கு வாக்குஸ்தானத்துக்கு அதிபதி, தன தனாதிபதி. இதெல்லாம் பொதுவாக வந்து இந்த துலா லக்னக்காரங்க இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து இடம், நிலம் இதெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு அமைஞ்சிடும். உங்க பிறக்கும் பொழுதே வந்து உங்களுக்கு மேக்சிமம் வந்து இடம், நிலம், வீடு, இதில் சொந்த வீடு இருக்கும், உங்கள் அப்பாவுக்கே இருக்கும். அவர் துலா லக்னக்காரங்களுக்கு அவங்க இயல்புலேயே இடம், மனை சம்பந்தமான விஷயங்கள், வாகனங்கள் இதெல்லாம் வந்து இயல்புலேயே அமைஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இவங்க கொஞ்சம் வந்து செலவில் வந்து கொஞ்சம் கரெக்டாக இருப்பாங்க. இப்போ வந்து பணம் காசு கொடுக்கல் வாங்கல், அதில் வந்து அடிக்கடி வந்து உங்களுக்கு அந்த பணம் காசு கொடுக்கல் வாங்கல்னால மற்றவங்கக்கிட்ட வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள், ஒரு நெருடல் வந்து ஏற்படுறது இவங்களுக்கு ரொம்ப இயற்கையாக இருக்கும். இவங்களுக்கு வந்து மூணாவது வீடு அப்படின்னு முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவோம், அந்த தைரிய வீர ஸ்தானம். மூணாவது வீட்டுக்கு அதிபதி வந்து குரு பகவானாக இருக்கிறதுனால நல்ல முயற்சி, சின்ன வயசுல கஷ்டப்பட்டா கூட நல்ல முயற்சி பண்ணி உங்க வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது மாதிரி வந்து உங்களுக்கு நாலாவது வீடு, ஐந்தாவது வீடு, நாலாவது வீடு அப்படின்னு எடுத்துட்டோம்னா நாலாவது வீட்டுக்கு வந்து அதிபதி சனி பகவான், ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். நாலு அப்படின்றது வந்து சுகஸ்தானம், ஐந்து அப்படின்றது வந்து நம்மளுடைய பூர்வ புண்ணியஸ்தானம். அதனால் பொதுவாக வந்து இவங்களுக்கு வந்து ஆண் குழந்தைகள் குறைவாக இருக்கும். துளாராசி அன்பர்களுக்கு வந்து ஆண் துலா லக்ன அன்பர்களுக்கு வந்து ஆண் குழந்தைகள் வந்து குறைவாக இருக்கும். இந்த துலா லக்னத்துக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதியும் குரு பகவான். அதனால பொதுவாக ஆறாவது வீடுன்றது நமக்கு வந்து தடை, ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. நம்ம சத்துருக்களையும் நோயையும் நமக்கு வரக்கூடிய கடனையும் குறிப்பிடுறது மட்டும் இல்லாமல் அதுதான் ஒருத்தருடைய திறமையை நிர்ணயம் பண்ணுறது. அந்த திறமையை வச்சு தான் ஒருத்தர் வேலை. அதனால வந்து ஆறாவது வீடு வேலையை பற்றின விஷயங்களையும் குறிக்கும். அதனால பொதுவாக வந்து இவங்க வந்து நல்ல எந்த ஒரு இதுலையும் வந்து பொருளாதார ரீதியில் நல்லா வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால் துளாராசி அன்பர்கள் வந்து கஷ்டப்பட்டாலும் இப்போ வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமான காலகட்டங்கள். இப்போ அதெல்லாம் முடிஞ்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்றது அவங்களுக்கு மிக மிக நல்ல காலகட்டமாக இருக்கும். இந்த ஐந்தாம் மாதத்துக்கு மேலே நல்ல காலகட்டமாக இருக்கும். இந்த துலா லக்னக்காரங்களுக்கு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு லெவலில் நல்லா முன்னுக்கு வந்துடுவாங்க. இவங்க அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் அடிக்கடி கொஞ்சம் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் ஏற்பட்டு சரியாகும். அது மாதிரி வந்து இவங்களுக்கு எட்டாவது வீட்டுக்கு அதிபதியும் சுக்கிரன் அப்படின்றதுனால பொதுவாக அவங்களுக்கு சுகர் கம்ப்ளைண்ட்ஸ் அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் வந்து இவங்க பொதுவாக இவங்களுடைய ராசி அதிபதியே ஆயுள் ஸ்தானாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு நல்ல ஆயுள், தீர்க்காயுள் உண்டு. நல்ல பல விதமான விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப முன்னேற்றங்கள் உண்டு. ரெண்டாவது இந்த துலா லக்னத்துக்கு துலா லக்னம் சனி பகவான் அதிபதி. இந்த துலா லக்னக்காரங்கள் சனி பகவான் யோகக்காரர்கள். அதனால வீடு, வாகனங்கள் அதெல்லாமும் தருவார். அதே மாதிரி வந்து மனசுல வந்து ஏதாச்சும் ஒரு கவலை அரிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி அவங்களுக்கு வந்து அது மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலைகளும் துலா லக்னக்காரங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் இவங்க இந்த ராசி இருக்கு இல்லையா, துலா லக்னம். துலா லக்னம் அப்படின்றது துலா ராசி வந்து நெருப்பு, அதாவது காற்று ராசி. அதனால வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் அலை மாதிரியான மனசு இருக்கும். அதனால அலைபாயக்கூடிய மனது உடையவங்களா இருப்பாங்க துலா லக்னக்காரங்க. இவங்களுக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியும் புதன் அப்படின்றதுனால பொதுவாக வியாபாரம் தொழில் பண்றவங்க, வியாபாரிகள், அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த ரியல் எஸ்டேட்ஸ் பண்றவங்க, அந்த மாதிரியான விஷயங்கள், பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுறவங்க, பேங்க்ல இருக்கிறவங்க, இது மாதிரி பேங்க்ல கேஷியராக கூட இருக்கிறவங்க, இந்த மாதிரி வந்து பல பேர் வந்து இந்த துலா லக்னக்காரங்களா இருக்கிறத பார்க்க முடியும். இவங்க கையில வந்து பணங்காசு வந்து வந்து போயிட்டே இருக்கும்.
இவங்களுக்கு தொழிற்தானாதிபதி சந்திரன் அப்படின்றதுனால பொதுவாக வந்து இவங்க நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது மாதிரி வந்து வெளிநாடு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ஸ் அது பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டிங் பண்ணுறது, பணம் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு டைம் நிறையா வரும், ஒரு டைம் வந்து பணமே இல்லை வராமல் இருந்துடும். அதனால் வந்து அந்த மாதிரியான ஒரு காலகட்டங்களும் உங்களுக்கு துலா லக்னக்காரங்களுக்கு ஏற்படும். லாபாதிபதி அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய பகவான் இவங்களுக்கு. அதனால் வந்து பொதுவாக அவங்களை அரசாங்கம் சம்மந்தப்பட்ட காரியங்கள், அரசாங்க கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க, அரசாங்கம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் இவங்களுக்கு நிச்சயமாக பலிதமாகும். அரசாங்க தொடர்புகள் அதிகமாக இருக்கக்கூடியவங்களாகவும் இந்த துலா லக்னக்காரங்க இருப்பாங்க. இவங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியும் புதன்றதுனால பொதுவாக வந்து இவங்க யார்கிட்டையும் பணம் கொடுக்கல் வாங்கல ஜாக்கிரதையாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல இவங்களுக்கு அடிக்கடி பிரச்சனை வரும்ன்றதை எடுத்தோடனே நம்ம சொன்னோம். ஸோ அது மாதிரி வந்து ஒரு ஒரு ஃப்ளெட்ஜாக ஒரு ஃபுல் ஃப்ளெட்ஜாக வந்து உங்களுக்கு பார்த்தோம். பொத முதல்ல வந்து துலா லக்னக்காரங்களுக்கு வாழ்க்கை வந்து சாதாரணமாக ஆரம்பிக்கும். ஆனால் இவங்க வீட்டிலேயே பொது பொதுவில் வந்து சொந்த வீடு இதெல்லாம் இருக்கும், நிறையா பேரோட பிறக்கிறவங்களா இருப்பாங்க. மூணாவது வீட்டுக்கு அது குருன்றதுனால கூட பிறந்தவங்களும் அவங்க நிறையா இருப்பாங்க. அதனால் வந்து ஆரம்பத்தில் நல்லா இருக்கும், இவங்க பிறக்கும் பொழுதெல்லாம் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து குடும்பத்தில் வந்து நிறையா பேர் இருக்கிறதுனால இவங்களுடைய லைஃப் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகும். அதுக்கடுத்து வந்து இவங்க தன்னோட சொந்த முயற்சியில் மேலுக்கு வருவாங்க. மேலுக்கு வந்து நல்லா நான் சொன்ன மாதிரி இந்த இப்போ நல்ல ப படிப்பு படிப்புன்றது வந்து ஒரு லெவலுக்கு அப்புறம் தான் நல்லா படிப்பாங்க. முன்னால் ஆவரேஜாக படித்தாலும் பின்னால் நல்லா படிப்பாங்க. அது மாதிரி படிப்பு இல்லாட்டினா படிப்பு தடை ஏற்பட்டு வியாபாரம் பிஸ்னஸ் அப்படின்னு போவாங்க. இது மாதிரி போய் அதுக்கப்புறம் பிஸ்னஸ் பீப்புளாகவோ இல்லை வந்து நல்லா படித்து பேங்க்கில் அஃபிஷியல்ஸாகவோ அப்படி இல்லாட்டினா இன்ஜினியரு அந்த மாதிரி வர்றவங்களும் இருப்பாங்க. அதனால் இவங்க இவங்களோட ஒவ்வொருத்தருடைய சொந்த ஜாதகத்தில் எல்லா கிரகங்களும் எங்கே இருக்குது, இப்போ இந்த நான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் அதிபதினு சொல்கிறேன், அவங்களுக்கு அது எத்தனாவது வீட்டில் இருக்குன்றதை பொறுத்து ஒவ்வொருத்தருடைய பலனும் மாறும். அதுதான் வந்து அஸ்ட்ராலஜின்றது ஒரு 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 விதத்தில் ஒரு இடத்துல போட்டு நம்ம கட்டி அடைக்கவே முடியாது. அது வந்து பல விதத்தில் வளர்ந்துட்டே இருக்கும். ஒருத்தர் மாதிரியே இன்னொருத்தருக்கு இருக்கார். ட்வின்ஸ் ரெண்டு பேருடைய ஜாதகம் வந்து ஒரே நேரத்தில் பிறந்தா கூட அவங்களுடைய வாழ்க்கை வந்து வித்தியாசப்படுறதை பார்க்க முடியும். ஏன்னா வந்து அவங்களுக்கு அடுத்த வர்க்க சக்கரங்களை பார்த்தோம்னு வச்சுங்களேன், அதிலெல்லாம் வந்து அவங்களோட இடங்கள்லாம் மாறிடும். ஸோ அந்த ஒரு நிமிஷம் ஒரு நொடிகள் கூட அவங்களுக்கு பல விஷயங்களை வந்து மாற்றங்களை ஏற்படுத்தும். அதனால் இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துன்னா தான் இதனுடைய முழுமையான பலன் தெரியும். அதனால் வந்து ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துங்க, சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துங்க. எப்போ பார்த்தாலும் ஜாதகத்தை பார்க்கவும் கூடாது. எப்போ பார்த்தாலும் இதே ஜாதகத்தை பார்த்து தான் ஒவ்வொரு நாளும் நம்ம நடத்தக்கூடாது. சும்மா ஒரு கிளான்ஸ் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வந்து வெளியிலேருந்து ஒரு ஒரு நியூஸ் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் உங்களை அனலைஸ் பண்ணி எதெல்லாம் சேஞ்ச் பண்ணிக்க முடியுமோ சேஞ்ச் பண்ணி வாழ்க்கையை வந்து ரொம்ப நல்லா கொண்டு வந்துக்கலாம். பொதுவாக துளாராசி அன்பர்கள் நீங்கள் வந்து மகாலட்சுமியை வழிபட்டீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் சிறப்பாக இருக்கும். மகாலட்சுமியை வழிபடுங்க, கடவுள் என்றைக்குமே உங்கள் கூட இருப்பார். வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான். நன்றி, வணக்கம்.